திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று எழுபத்தி மூன்று, அதிகாரம் வலியறிதல். ஆடு மேய்ப்பவர் ஒருவர் தனது ஆடுகளை காட்டில் மேய விட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது வானில் வட்டமடித்துக் கொண்டிருந்த பெரிய கழுகு ஒன்று கீழே பறந்து வந்து ஆட்டு மந்தையில் இருந்த ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியை தனது கால்களால் பற்றி தூக்கி கொண்டு வேகமாக பறந்து சென்றது. அந்த காட்சியை அருகில் ஒரு மரத்தில் அமர்ந்திருந்த காகம் பார்த்தது. உடனே கழுகு போல தானும் ஒரு ஆட்டை தூக்கிச் செல்ல வேண்டும் என்று கற்பனை செய்தது. ஆனால் கழுகு செய்தது போல் இல்லாமல் ஒரு பெரிய ஆட்டை தூக்கிச் செல்ல வேண்டுமென காகம் ஆசைப்பட்டது. உடனே அது பறந்து சென்று ஒரு கொழுத்த செம்மறி ஆட்டின் முதுகில் அமர்ந்து அதை கால்களால் பற்றி கொண்டு பறக்க முயற்சி செய்தது. எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தும் பெரிய ஆட்டை காகத்தால் தூக்க முடியவில்லை. ஆகையால் தனது முயற்சியை கைவிட்டுவிட்டு பறந்து சென்று விடலாம் என நினைத்து பறக்க முயன்றது. அப்போது அதன் கால்கள் செம்மறியாட்டின் ரோமத்தில் நன்கு சிக்கிக் கொண்டன. எவ்வளவு முயற்சி செய்தும் தனது கால்களை ஆட்டின் ரோமத்தில் இருந்து அதனால் விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. இக்காட்சியை மரத்தடியில் அமர்ந்திருந்த ஆடு மேய்ப்பவன் பார்த்தார். காகம் ஆட்டின் மீது அமர்ந்து ஏதோ தொந்தரவு செய்து கொண்டிருப்பதாக நினைத்து ஒரு குச்சியை எடுத்து வந்து காகத்தை அடித்து காயப்படுத்தி அதனை விடுவித்து வீசி எறிந்தார். காயத்தால் ஏற்பட்ட வேதனை தாங்காமல் காகம் துடிதுடித்தது. விரைவாக சிறகடித்து பறக்கவும் முடியாமல் அது தட்டு தடுமாறி மெல்ல அந்த இடத்தை விட்டு அகன்றது. தன் வலிமையின் அளவை அறியாமல் ஆட்டை தூக்கிச் செல்ல முயற்சித்த காகம் தானே துன்பத்தை தேடிக்கொண்டது. தமது வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலை தொடங்கி அதை முடிக்க இயலாமல் இடையில் கெட்டுப்போனவர்கள் பலருண்டு என்பதை உடைத்தம் வலி அறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அறியாத வலிமை தோற்கும், வலிமை அறிந்தால் வெல்லும்.